நோய்களை நீக்கி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும் மந்திரம். இந்த மந்திரத்தை தினமும் படித்தால் உடல் நலம் பெறுவோம். என்றென்றும் உடல் நலத்துடன் வாழ தன்வந்தரி காயத்ரி மந்திரத்தை தினமும் படிப்போம்.
ஓம் வாசுதேவாய வித்மஹே வைத்யராஜாய தீமஹி தன்னோ தன்வந்திரி பிரசோதயாத்.
இப்பொழுது தன்வந்திரி மகா மந்திரத்தின் படிக்கும் முறையை பார்ப்போம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்தரஹே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய த்ரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமஹ.
இந்த தன்வந்திரி மந்திரத்தை தினமும் படித்து உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோம்.